தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டம் மேற்கொண்டுள்ளதை தொடர்ந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுமென Ammk பொதுச் செயலாளர் TTV Dhinakaran வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக TTV Dhinakaran Tamil Nadu வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று வேலைநிறுத்த போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்துகிறேன். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம், பணி நெருக்கடிக்கு தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கத்தை சேர்ந்த பதினான்காயிரம் ஊழியர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தற்செயல் விடுப்பு, உண்ணாவிரதம், பணி புறக்கணிப்பு, தொடர் காத்திருப்பு என பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அரசு நிர்வாகத்தை கண்டித்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் சூழலுக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அரசு நிர்வாகத்திலும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் வருவாய்த்துறையின் அலுவலர்கள் அனைவரும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் அரசின் திட்டங்களை பெற விண்ணப்பிக்கும் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் பேசி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி மக்கள் நல பணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என TTV Dhinakaran வலியுறுத்தியுள்ளார்.